இப்போ நம்ம கிழக்கு, மேற்கு, தெற்கு, வடக்கு, நார்த்து, ஈஸ்ட்டு, சவுத்து, வெஸ்ட், இதிலிருந்து நமக்கு கிடைக்கும் இந்த பூலோக விஷயங்கள் தான் நியூஸ் என்கின்ற செய்தி. நாம் எட்டு திசைகள் பதினாறு திசைகளை குருவருளால் ஞானபத்திர கிரந்தத்திலே எழுதியுள்ளபடி கொடுக்க முடியும். ஞானபத்திர கிரந்தம் ஞானபத்திர கிரந்தம் என்பது ஒரு வீட்டிலோ ஒரு இடத்திலோ ஒரு பூஜை அறையிலோ வைத்து வழிபடுகின்ற ஓலைச்சுவடி அல்ல. ஞானபத்திர கிரந்தம் என்பது அவ்வப்போது இறையருளால் மகரிஷிகளால் நமக்கு கிடைக்கப்பெறுகின்ற ஞான சக்தி மூலம் கிடைக்கப்பெறுகின்ற விஷயங்களே ஞானபத்திர கிரந்தம் என்றுதான் கூற வேண்டுமே தவிர, நான் வீட்டிலே ஞானபத்திர கிரந்தம் வைத்திருக்கிறேன் என்று ஒரு ஜோதிடர் பல ஆண்டுகளுக்கு முன்பு சொல்லி கொண்டிருந்தார். அவர்களுக்கு நாம் எடுத்து சொன்னோம், அதை மட்டும் தவிர்த்து விடுங்கள். ஞானம் என்றால் நமது தபோ வலிமையினால் கிடைக்கின்ற ஒரு அற்புதமான, நாம் நினைக்கின்றமே இன்ட்யூஷன், அப்படி இறைவன் நமக்கு கொடுப்பதுதான் ஞான பத்திர கிரந்தம். அந்த அளவுக்கு தபோ வலிமை உங்களிடம் இருக்கின்றதா என்று கேட்கப்பட்ட பிறகு அந்த ஜோதிடரானது சிறு தவற்றையும் அந்த தவறை மாற்றிக்கொண்டார். அவர் என்ன செய்தார்? நமது அகஸ்திய விஜயத்தை அன்றும் இன்றும் முழுமையாக படித்தும் அதில் உள்ள விஷயங்களை ஆழமாக படித்தும் அறிவார்ந்த முறையிலே ஜோதிடம் சொல்லிக்கொண்டு இன்னும் நூறாண்டு வாழ்கின்றார் என்று சொல்கின்றார்கள். ஆனால் நீங்களும் தெரிந்து கொள்ளுங்கள், இந்த பூ உலக மனிதர்கள் எல்லோரும் தினசரி வாழ்விலே பல துறைகளிலும் பல முனைகளிலும் பல பகுதிகளிலும் அவ்வப்போது தவறாமல் கடைபிடிக்க வேண்டிய எட்டு திசை வழிபாடுகள் இருக்கின்றது. இவற்றை ந நல்ல விதமாக கடைபிடித்து வந்தால்தான் இந்த ஸ்பீடு ஃபாஸ்ட்டு இயந்திரகதியான வாழ்க்கையிலே இருந்து விடுபட வழியை தேட முடியும். இல்லை என்றால் முடியாது. எட்டு திசைகளை கிழக்கு, தென்கிழக்கு, தெற்கு, தென்மேற்கு, மேற்கு, வடமேற்கு, வடக்கு, வடகிழக்கு என்கின்ற வலப்புற சுற்று முறையிலே இதே வரிசை முறையிலே அறிந்து கொண்டு அதே வரிசையிலே மனதில் நிலை நிறுத்தி கொண்டு ஒவ்வொன்றுக்குமான திக்கு திசை தேவதாமூர்த்திகளான இந்திரன், அக்னி, யமன், நைருதி, வருணன், வாயு, குபேரன், ஈசானன் என்று வரிசைப்படுத்தி வழிபாடுகள் செய்ய செய்யத்தான் தெய்வ வழிபாட்டிலே முழுமை, அதாவது பரிபூரணத்தை உணர்ந்து தெளிவு பெற இயலும். இப்படி மனுஷனாக பிறந்த அனைவருக்கும் அலுவலகம், குடும்பம், நண்பர்கள், உறவுகள், பிரயாணம், கடன் ஏற்கும் உணவு, கடன் வருது, உணவு ஏற்கும், செய்யும் தொழில், சூழ்நிலை மாற்றங்கள் போன்ற பற்பல நிலைகள் பற் பல துன்பங்களை எதிர்கொள்ள வேண்டிய நிர்பந்தம் ஏற்படுகின்றது என்பதை நன்றாக தெரிந்து கொள்ள வேண்டும். இதற்கு நல்ல தீர்வு பெற மிக மிக முக்கிய முதல் வழிபாடாக அமைவதே திரு அண்ணாமலையில் உள்ள எட்டு லிங்கங்கள், அஷ்டலிங்கங்கள், எட்டு திசை அஷ்டதிக் மூர்த்திகள் வழிபாடு மிக மிக உடனடியாக கைமேல் பலன் கொடுக்கும் இடம். அந்தந்த நாள், நட்சத்திர, கிழமை, யோகம் நிலைகளுக்கு எந்தெந்த லிங்க மூர்த்தியை வழிபட வேண்டும், எப்படி வழிபாடு செய்ய வேண்டும் என்பதை சர்க்குரு மூலமாக நன்றாக அறிந்து தெளிந்து முறையாக தான தர்மங்களுடன் நிறைவேற்றிட தீர்வுகள் நல் பலனாக குருவருளால் விரைவில் கிடைக்கும், கிட்டிவிடும். திசைகளை தினமும் வழிபடும் முறை. ஒவ்வொரு திசைக்குமான திக்கு தேவதாமூர்த்திகளுக்கு மூன்று வேளைகளிலும் தினமும் அந்தந்த திசையை நோக்கி கைகளை கூப்பி நின்ற நிலையிலே கிழக்கு திசையிலே ஆரம்பித்து அப்படியே மொள்ளமாக வலப்புற பிரதட்சணம், வலப்புற சுற்றாக வடகிழக்கு திசை முடியும் வரை அப்படி செய்ய வேண்டும். இது நல்ல நன்றி வழிபாடு. கிழக்கு திசை தேவதையே போற்றி. பாருங்க, இப்படி கிழக்கு திசையிலே அருளும் ஸ்ரீ இந்திரமூர்த்தியே போற்றி, தென்கிழக்கு திசையில் அருளும் ஸ்ரீ அக்னிமூர்த்தியே போற்றி, தெற்கு திசையில் அருளும் ஸ்ரீ யமமூர்த்தியே போற்றி, தென்மேற்கு திசையிலே அருளும் ஸ்ரீ நிருதி மூர்த்தியே போற்றி, மேற்கு திசையில் அருளும் ஸ்ரீ வருணமூர்த்தியே போற்றி, வடமேற்கு திசையில் அருளும் ஸ்ரீ வாயு மூர்த்தியே போற்றி, வடக்கு திசையில் அருளும் ஸ்ரீ குபேர மூர்த்தியே போற்றி, வடகிழக்கு திசையில் அருளும் ஸ்ரீ ஈசான மூர்த்தியே போற்றி. தலையை மேலே தூக்கி பார்த்து கைகூப்பிய நிலையிலே ஸ்ரீ ஆகாச மூர்த்தியே போற்றி. தலையை கீழே கொஞ்சம் மெதுவாக குனிந்து பார்த்து கையை கூப்பி அதே நிலையில் ஸ்ரீ பூமாதேவியே போற்றி. இப்படி போற்றி வந்தனம் பத்து திசைகளுக்கும் பத்து திக்பாலகர்களுக்கும் மூன்று, அதாவது காலை விடியற்காலை பன்னெண்டு மணி, மத்தியானம், சாயந்தரம் அஞ்சே முக்கால் அஞ்சரை மணிக்கு சந்தி வேளைகளிலும் தினமும் செய்து அறிந்தும் தெரிந்தும் தெரியாமலும் நடக்கின்ற தவறுகளுக்கு ஒரு பிராயச்சித்தம் தேட முற்பட வேண்டும். நல்லது நல்லது, அல்லாதது எதுவாக இருந்தாலும் ஏதோ ஒரு திசையிலே தானே நடக்கிறது. எந்த பக்கம் வடக்கு பக்கம் போன அன்னைக்கு நல்லது நடந்திருக்கும், கிழக்கு போன அன்னைக்கு ஏதோ ஒரு தப்பு கஷ்டம் நடந்திருக்கும். ஆகவே மிகவும் எளிய இந்த திக்கு பாலகர் போற்றி திசையை தவறாமல் தினமும் ஒரு வைராக்கிய சிந்தனையுடன் ஐந்து நிமிடம் கூட ஆகாது, மூன்று நிமிடம் கூட ஆகாது செய்வது நமக்கு வரும் எதிர்வினை துர்சக்திகளின் தாக்குதல் அதிலிருந்து நம்மை காத்துவிடும், நம்மை கண்டிப்பாக ரட்சிக்கும். எட்டு திசைகளிலும் காப்பு சக்திகளை விருத்தி செய்ய அஷ்டதிக் துசி துதிகளை நாமங்களை அதிகம் ஓதி அனுக்கிரக சக்திகளை விருத்தி செய்து கொண்டால் ஒருவன் சாதிக்க முடியாதது எதுவுமே கிடையாது. அந்தந்த கிழமைக்கான தெய்வங்களுக்குரிய அஷ்டகங்களை எட்டு முறையிலே படித்து பாராயணம் செய்தீர்களானால் திங்கட்கிழமை சிவனுக்குரிய துதிகள், செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமை.